மயமான வருங்காலமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆக்குவானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவை எல்லாம் நான் படிக்கும் பொழுது அதிகமாக உணர்ச்சி வசப்படுவது உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இப்ராஹிம் கலீலுல்லாஹ் என்னுடைய நண்பர் என்று பட்டம் கொடுத்தான். இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த குடும்பத்தை பற்றி அறியாமல் நாங்கள் இருக்க முடியாது. பிபி ஹாஜிராவிலிருந்து ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்திலிருந்து ஹஜ் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு மாநபி அவர்கள் துவா செய்தார்கள். அதிகம் அதிகமாக இந்த துவாவை கேட்டார்கள். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத்த அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்கிற துவாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். இன்றைய நூற்றாண்டில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். பெரிய சேலஞ்சஸ் இருக்கு நமக்கு, நமக்கும் நம்முடைய வாழ்க்கை துணைக்கும் நம்முடைய பெற்ற பிள்ளைகளுக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியான வாழ்க்கை துணையும் நம்முடைய பிள்ளைகளும் நமக்கு கொடுப்பானாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்கிற துஆவை படிக்கும் பொழுதெல்லாம், யா அல்லாஹ் எங்களுடைய வாரிசுகளை நீ காப்பாற்றுவாயாக. ஏன்னா அவர்களுக்காக நாமும் பதில் சொல்லியாக வேண்டும். ஒரு மனுஷன் மௌத்தா போன பிறகு அவனுடைய எல்லா செயல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படுது. மூன்று விஷயங்களை தவிர, அவன் கொடுத்திருக்கக்கூடிய இல்முன் நாஃபியா, மற்றவர்கள் பயன் தரக்கூடிய கல்வி. இரண்டாவது அவன் செய்திருக்கக்கூடிய தர்மம் சதகத்து ஜாரியா, நன்மை தரக்கூடிய தர்மம். மூன்றாவது அவன் பெற்றெடுக்கக்கூடிய சாலிஹா பிள்ளைகள், அவனுடைய மௌத்துக்கு பிறகு கூட அவனுக்கு நன்மையை தேடித்தரக்கூடியதாக இருக்கின்றது. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரு திருக்குரான் கான்ஃபரன்ஸ்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். நம்முடைய பிள்ளைகள் இங்கே இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை சாலியான பிள்ளைகளாக ஆக்குவானாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, முத்தகீன்களுக்கு இமாம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக, நம்முடைய வாரிசுகளை ஆக்குவானாக. ஏன்னா இந்த திருமறை என்பது சாதாரணமான திருமறை கிடையாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு அதிசயம் வழங்கப்பட்டது, மிராக்கிள். ஆனா எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மோஜிசாத் என்ன தெரியுமா? காலம் காலம் வரை, கயாமத் வரை அழிக்க முடியாத ஒரு அதிசயம் திருமறையாம் திருக்குரான். ஆரம்பமே வந்து அலிஃப் லாம் மீம் ஜாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ. இதில் சந்தேகமே கிடையாது. இது திருக்குரானில் ஒரு சந்தேகம் கூட கிடையாது. ஹுதல் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இது நேர்வழி காட்டக்கூடிய ஒரு வேதம். இந்த சிறந்த பொக்கிஷத்தை வைத்திருக்கக்கூடிய இந்த சமுதாயம் இன்றைக்கு இந்த நிலைமையில் இருக்கின்றது என்று எண்ணி பார்க்கும் பொழுது நிறைய நாட்கள் தூக்கமே வர மாட்டேங்குது. நம்ம வசதியா வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கோம், தூங்குறோம். எத்தனை பேர் வீடு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சோதனையான காலகட்டத்திலிருந்து நம்மை வெளியேற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை வழங்குவானாக என்ற துவாவோடு, a very apt conference, a very timely conference. I know I have taken more time. ஆனா குரானை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இது. குரான் மட்டுமல்ல, இது ஃபுர்கான், நன்மையையும் தீமையையும் பிரித்தறிவிக்கக்கூடிய வேதம். இது நூர், அல்லாஹ்வுடைய ஒளி. இது ஹுதா, நேர் வழி காட்டக்கூடியது. இது துவா, அல்லாஹ்விடம் கையேந்தக்கூடிய ஒரு வேதம். இது தவா, இது மட்டும்தான் நமக்கு மருந்து. இது ஷிஃபா, இது மட்டும்தான் நமக்கு நிவாரணத்தை கொடுக்க முடியும். இது ஷரீஃப், குரான் அல் ஷரீஃப், மிக உயர்ந்த அந்தஸ்துடையது. இது குரான் அல் மஜீத், இதுக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த குரானை வைத்துக் கொண்டு நாமெல்லாம் கழுதைகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எதை சுமந்துகிட்டு இருக்கோம் நமக்கே தெரியாது. We just don't know. உலமாக்கள் மீது பழி சுமத்தி பிரயோஜனம் கிடையாது. தலைவர்கள் மீது பழி சுமத்தி பிரயோஜனம் கிடையாது. If you want to see the change, you and I have to see the change. We have to make the change. I would like to conclude with the Quranic verse, La tahinu wa la tahzanu antumul aluna in kuntum mu'minin. அல்லாஹ்வுடைய சத்தியம். கடந்த காலத்தை பற்றி எண்ணி நீங்கள் வருத்தப்படாதீர்கள். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று எண்ணி நீங்கள் அச்சப்படாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இன் குன்தும் முஃமினீன், be true Muslims, be complete Muslims. அல்லாஹ் சுப்ஹானஹு நம் அனைவரையும் அந்த உண்மையான முஸ்லிம்களாக ஆக்குவானாக என்ற துவாவோடு நம் அனைவரையும் இந்த சோதனையில் இருந்து வெளியேற்றி சாதனையை படைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக என்ற துவாவோடு வாய்ப்பளித்து மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆஹிர் தாவானா அனில் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். இது.